தலைவர் ஃபேன்ஸ் எல்லாருக்கும் வயசாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போய் பாத்தீங்கன்னா எல்லாருமே 2K kids தான். ஸோ நாங்க எல்லாருமே 2K generation தான். இவர் தான் ஒரிஜினல் தளபதிங்க. சூப்பரா இருந்துச்சு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தலைவர் பிறந்த நாளுக்கு தளபதி படத்தை வந்து ரீ ரிலீஸ் பண்ணாலும் பண்ணாங்க. அப்படியே ரசிகர்களை வந்து ஃபயர் வைப்பு தான், அப்படியே கொண்டாட்டத்துக்கு குறையே இல்லை. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த அளவுக்கு வந்து அவங்களோட ஆரவாரத்தில் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. தளபதி படம் ரீ ரிலீஸ் பண்ணி 5 நாட்களுக்கு மேலே ஆச்சு. இன்னும் வந்து ஆரவாரம் குறையலை. இந்த வரவேற்பை பார்த்து தேட்டருக்காரங்க ஷோஸை வந்து அப்படியே என்கரேஜ் பண்ணியிருக்காங்க. அதாவது சண்டே வந்து பார்த்தீங்கன்னா கிராண்ட் சினிமாஸில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தலைவர் rocks due to high demand additional shows added for Thalapathy release அப்படின்னு ட்விட்டர் பக்கத்தில் வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க. இதே மாதிரி தான் ஏஜிஎஸ் தேட்டர்லையும் scheduled only one show for Thalapathy as a result of great response they have increased the shows to 3 for Sunday அப்படின்னு ஃபயர் எமோஜியை போட்டு அப்படியே தெரிக்க விட்டுருக்காங்க. மேலும் வெற்றி தேட்டரோட ஓனர் வந்து அவருடைய ட்விட்டர் பகுதியில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, Sunday morning Thalapathy madness in Vetri, all generation vibes for காட்டுக்குயிலு மனசுக்குள்ள அந்த பாட்டு வந்து ஒன்ஸ் மோர் கேட்டு அப்படியே தெறிக்க விட்டுருக்காங்க. அதோடைய வீடியோ வந்து நீங்களே பாருங்களேன், அப்படியே செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். மேலும் காட்டுக்குயிலு பாட்டுக்கு வந்து ஒன்ஸ் மோர் கேட்டு அப்படியே என்ஜாய் பண்ணியிருக்காங்க அந்த 2K கிட்ஸ்லாம். அதாவது தலைவரோட ரசிகர்கள் அந்த காலத்து ரசிகர்கள் கிடையாது, இப்போ 2K kids once more கேட்டு அப்படியே தெறிக்க விட்டுருக்காங்க. தளபதி படம் ஓடுற தேட்டரில் வந்து போகிறான் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட்லேருந்து எண்டு வரைக்கும் யாரும் சீட்டில் உட்காந்து பார்க்குற படம் பார்க்குறது கிடையாது. அப்படியே டான்ஸ் ஆடிக்கிட்டு பாட்டு பாடிக்கிட்டு அப்படியே அவங்களோட கொண்டாட்டத்தை வந்து அப்படி மகிழ்ச்சியை வந்து வெளிப்படுத்துகிறாங்க. இப்படி ஒரு கொண்டாட்டத்தை இந்த ரீ ரிலீஸில் சமீபத்தில் யாரும் இந்த மாதிரி பார்த்துருக்க மாட்டாங்க. அது வந்து தலைவருக்கு மட்டும்தான் முழக்குது. அந்த அளவுக்கு வந்து என்ஜாய்மெண்ட் பண்ணுறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தலைவர் தளபதினா ஒரிஜினல் தளபதி இவர் தான். இப்படி ஒரிஜினல் தளபதினா இவர் தான், சூப்பர் ஸ்டார் தான் அப்படின்னு வந்து இந்த காலத்து 2K kids வந்து பேட்டி கொடுத்ததெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. தொடர்ந்து உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க. மகிழ்ச்சி.